Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பேர் என்னன்னு பார்த்தால் பரலோக தரிசனம் அப்படின்னு வச்சுக்கலாம், சொப்பனம் வச்சுக்கலாம், இல்லைன்னா தரிசனம் வச்சுக்கலாம், கனவு வச்சுக்கலாம். ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு பரலோகத்திலிருந்து ஒரு சொப்பனத்தை காண்பிக்கிறார் என்றால் அது ஆண்டவர் காமிக்கிற தரிசனம், சொப்பனம், கனவு என்று வைத்துக்கலாம். ஒரு மனிதனை குறித்தோ, ஒரு ஊழியக்காரரை குறித்தோ, ஒரு கிறிஸ்தவனை குறித்தோ, ஒரு மனிதனை குறித்தோ ஆண்டவர் சொப்பனத்தை வெளிப்படுத்துறாரு, இந்த மனுஷன் இப்படி இருக்காருன்னு சொல்லி அந்த சொப்பனத்தை போய் அந்த மனிதன் போய் அந்த ஊழியக்காரனிடத்துலையோ அந்த விசுவாசிட்டோ ஒரு கிறிஸ்தவன்கிட்ட சொன்னால், அந்த சொப்பனம் அந்த மாதிரி கண்டேன், நீங்கள் ஒரு இதில் விழுந்து கிடக்கிய பாவத்தில் அப்படின்னு சொன்னால், அவன் உண்மையான ஊழியக்காரனாக இருந்தால், வயிற்று பொழப்புக்காக அல்லாமல், சுகபோகம் வாழறதுக்காக அல்லாமல், கர்த்தருக்காக பரலோக சித்தம், தேவ சித்தம் செய்யக்கூடிய ஊழியக்காரன் தான் என்ன சொல்லுவான் தெரியுமா? தன் பிழையை உணர்வு தான் நீதிமான், ஒத்துக்கொள்ளணும். அதை போய் சொன்னால் ஏன்ட்ட சொன்ன மாதிரி வேற ஆள் சொன்னால் நடக்கதை வேற அப்படின்னு எதுக்குறது? இவங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்குது என்றால் உலகாவி, அசுத்தாவி, சாத்தான், பிசாசு அவங்களுக்குள்ள குடியிருக்கான். அந்த மாதிரி ஊழியக்காரங்களுக்குள்ள அப்படிப்பட்டவங்களை விட்டு நம்ம ஒதுங்கி இருக்கணும். அவங்க மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு ஒதுங்கி இருக்குன்னு சொன்ன மாதிரி. அப்போ அந்த சொப்பனத்தை எதுக்கிறவன் யார் இருக்கிறானா, ஒரு எஜமான் ஒரு வேலைக்காரன் அனுப்புறானா, அந்த வேலைக்காரனை ஏற்றுக்கணும், எஜமான் ஏற்றுக்கணும். வேலைக்காரன் அடித்தா எஜமானுக்கு கோவம் வரும், பல எஜமான் அடிப்பான். அதே மாதிரி என்னன்னா பரலோகத்திலிருந்து ஆண்டவர் சொப்பனம் வெளிப்படுத்துறாருன்னா அந்த சொப்பனத்தை சொன்ன அந்த மாதிரி நீங்கள் ஒரு இது வீழ்ச்சியில் இந்த மாதிரி ஒரு மாதிரி நிர்வாணம் இருக்கி அந்த மாதிரி சொப்பனம் கண்டோம், இன்னொரு இருட்டடைஞ்ச ரூமில் இருக்க ஒரு சொப்பனம் கண்டோம்னு சொன்னால் தட்டு நிமிடம் சோத்தை போட்டு சோறு சாப்பிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்ன மாதிரி வேற சொன்னால் நடக்கதே வேறன்னு அந்த ஆள் எதிர்த்தார் சொப்பனத்தை. என்ன எதிர்த்தார்? என்ன இல்லை, எனக்கு சொப்பனம் காமிச்ச பரலோக பிதா தேவனை அவர் எதுக்காரு. அப்போ அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஐயோ ஆபத்து. அதனால் சொப்பனம் கண்டா சொன்னால் தன் பிள்ளை உணவு நீதிமான் மாதிரி அவங்க ஒத்துக்கொள்ளணும். அதை நம்ம என்ன பாவனை காமிச்சா இந்த மாதிரி இருக்காங்க காமிச்சா சரின்னு சொல்லவா, இந்த சோத்தை தட்டில் போட்டு ஏன்ட்ட சொன்ன மாதிரி வேற சொன்னால் நடக்கதே வேறங்க அப்படின்னு என்னன்னா அவங்க என்ன எதுக்கல, சொப்பனம் கண்ட சொப்பனம் கொடுத்த கடவுள் எதுக்காங்க. அது அவங்களுக்கு திரும்ப அது அவங்களுக்கு ஆபத்து. ஐயோ கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.